கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 5வது வசனம். இப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும், கடற்கரையில் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். உங்களுடைய இருதயத்தில் ஒரு மிகுந்த சந்தோஷம் உண்டாகும் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஒருவேளை நீங்கள் கலக்கத்தோடு, ஒருவேளை நீங்கள் கண்ணீரோடு, சமாதானத்தை இழந்த சூழ்நிலையில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்கிற அதிசயத்தை, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நடப்பிக்கிற அற்புதத்தை நீங்கள் கண்டு அதன் நிமித்தமாக உங்களுடைய இருதயம் சந்தோஷப்படும் என்று, உங்களுடைய இருதயம் பூரிப்பாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கானா ஒரு கல்யாண வீட்டிலே ஒரு குறைவு ஏற்பட்டது. அந்த குறைவின் நிமித்தம் எல்லாருடைய இருதயத்துல ஒரு பெரிய ஒரு கலக்கம், மணவாளனுடைய இருதயத்துல பெரிய ஒரு கலக்கம், மணவாளனுடைய பெற்றோர்களுடைய இருதயத்துல ஒரு கலக்கம், மணவாளனுடைய உறவினர்களுடைய இருதயத்துல ஒரு கலக்கம், சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை கடைசி நேரத்துல வந்துவிட்டது. ஆனா அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், கலக்கத்தோடு கூட இருந்த அவர்கள் இயேசுவிடத்துல அந்த காரியத்தை சொன்னார்கள். ஐயா, திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது. பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரே நொடி பொழுதில அங்கே தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றி அற்புதம் செய்ததன் நிமித்தம், அதிசயத்தை நடப்பித்ததன் நிமித்தம் அங்கே அவர்களுடைய எல்லாருடைய இருதயமும் பூரிப்பானது. கவலையில, கண்ணீரில, ஐயோ இப்படியாய் முடிந்து விட்டதே, எல்லாரும் நம்மை நிந்தனையான வார்த்தைகளோடு பேசிவிட்டு கடந்து போவார்களே என்று எல்லாருடைய இருதயமும் கலங்கினது. ஆனால் இயேசு அதிசயம் செய்ததன் நிமித்தம், தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினதன் நிமித்தம் அவர்களுடைய இருதயங்கள் பூரிப்பானது, மிகுந்த சந்தோஷம் உண்டானது. எல்லாரும் மாப்பிள்ளையிட்ட போய் வாழ்த்து சொல்றாங்க. எல்லாரும் முன்னாடி தான் நல்ல ருசியுள்ளதை கொடுப்பாங்க. ஆனா நீரோ இப்பொழுதும் கடைசியில கூட ருசியானதை கொடுத்தீரே என்று வாழ்த்திட்டு போறாங்க. பாருங்க, அதன் நிமித்தம் அந்த மணவாளனுடைய இருதயம் பூரிப்பானது. காரணம், ஆண்டவர் ஒரு அதிசயத்தை நடப்பித்தார். அதே இயேசு இன்றைக்கு உங்களுக்கு நான் ஒரு அதிசயத்தை நடப்பிப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். அந்த அதிசயத்தின் நிமித்தம் உங்களுடைய இருதயம் பூரிப்பாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆண்டவர் செய்கிற அந்த அதிசயத்தை பார்த்து உங்களுடைய இருதயத்துல ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்க கலங்காதுங்க. ஆண்டவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, கடற்கரையில் திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும். ஐயோ, எல்லாரும் என்னை விட்டு போய்விட்டார்களே, நான் நல்லா இருக்கும்போது எல்லாரும் என்னை சுற்றி சுத்தி வந்தாங்க, ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்ட உடனே எல்லாரும் என்னை விட்டு தூரம் போயிட்டாங்களே அப்படின்னு நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உங்கள் வசமாக மறுபடியும் அவர்கள் திரும்புவார்கள். யாரெல்லாம் உங்களை விட்டு போனாங்களோ அவங்க எல்லாம் உங்ககிட்ட வருவாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அந்த அதிசயத்தை நீங்க பார்த்து உங்க இருதயம் உங்களுக்கு பூரிப்பாகும். கலங்காதுங்க, திகையாதுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை இன்னைக்கு இப்பொழுதே செய்ய போகிறார். ஆகையினால அவரால் முடியாத காரியம் என்பது எதுவுமே கிடையாது. மனுஷராலே கூடாதவைகள் தேவனாலே கூடும். மனுஷர்கள் யாராவது இதெல்லாம் உங்களால முடியாது, இதெல்லாம் உங்க நிலைமைக்கு சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லலாம். ஆனா இயேசு என்ன சொல்லுவாருன்னா, என்னாலே முடியும், என்னால முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களை எல்லாவற்றையும் சாதிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். எல்லாவற்றையும் உங்களை சாதிக்க வைப்பார். அதுக்காகத்தான் உங்க கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்து செய்து உங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் பூரிப்பாக்குவார். அதனால இன்னைக்கு கலக்கத்தோடு கூட நீங்க இருக்கலாம். நாளைக்கு நான் என்ன செய்வேன், அடுத்த வாரத்திற்கு என்ன செய்வேன், அடுத்த மாதத்திற்கு என்ன செய்வேன், என் பிள்ளைகளுடைய தேவைகள் எவ்வளோ பெருசா இருக்கிறது, படித்திருக்கிறாங்க, என் பிள்ளைகளுக்கு மேற்படிப்புக்கு ஃபீஸ் கட்டணும், அதற்கான பணம் இல்லையே, நான் என்ன செய்யட்டும் என்று நிறைய பெற்றோர்கள் கலங்கி யோசித்து கொண்டிருக்கிறீங்க. இன்னும் ஒரு மாதம் இருக்குது, ஜூன் மாதம் வரப்போகிறதே, நான் எப்படி இந்த காரியத்தெல்லாம் செய்ய போறேன்னு யோசிக்கிறீங்க.
ஆண்டவர் சொல்றார், கலங்காதுங்க, திகையாதுங்க, உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் உங்க கூட இருக்கிறேன், உங்களுக்கு நான் அதிசயம் செய்வேன். அந்த அதிசயத்தை பார்த்து உங்க இருதயம் பூரிப்பாகும். நான் எப்படி உங்களை அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துகிறேன் என்பதை நீங்க பாருங்க, என் மேல விசுவாசமா இருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். அவர் மேல விசுவாசமா இருங்க, அவர் உங்களுடைய இருதயத்தை அதிசயப்படுகிற விதத்துல நீங்க உட்கார்ந்து யோசித்து என் ஆண்டவர் எப்படியெல்லாம் என்னை நடத்தினார் என்று சொல்லுகிற விதத்துல உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதன் நிமித்தம் உங்களுடைய இருதயம் பூரிப்பாகும். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேலைக்காய் நன்றி. அதிசயம் செய்வேன், அதன் நிமித்தம் இருதயம் பூரிப்பாகும்னு சொன்னீங்க. அந்த வார்த்தையின்படி கலங்கி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்து இருதயத்தை சந்தோஷப்படுத்துங்க. வாழ்க்கையில சமாதானத்தை இழந்து நிற்கிற பிள்ளைகளுக்கு சமாதான குறைவு இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையில இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, செய்து விட்டதற்காக நன்றி, நன்றி. துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.